அதாவது சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்ட தினமாக இது காணப்படுகின்றது அந்த வகையில் வடக்கு கிழக்கில் உள்ள காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தாம் இழந்து போன அல்லது காணாமல் ஆக்கப்பட்ட அந்த உறவுகளைப் பற்றி தங்களுடைய மன கொதிப்பை மன ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு தினமாக இது அமைந்திருக்கின்றது அந்த வகையில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் மாத்திரமல்லாமல் அந்த வழிகளை தாங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த உறவுகளின் சார்பாக அவர்கள் தங்களுடைய மன ஆதங்கத்தை ஒரு போராட்டமாக அகிம்சை ரீதியான போராட்டமாக காண்பிக்க அந்த வகையில் திருவோணமலையிலும் யாழ்ப்பாணத்திலும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தங்களுக்கு பதினைந்து ஆண்டுகளாக நீதி வழங்கப்படவில்லை என்பதை வெளிக்காட்டக்கூடிய விதத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்தை அல்லது போராட்டத்தை அகிம்சை ரீதியாக அமைதியான முறையில் அஹிம்சை ரீதியாக செய்வதற்கு முற்பட்டிருக்கின்றார்கள் எனவே கிழக்கில் நடைபெறுகின்ற அந்த போராட்டம் என்பது திருவோணமலையில் சிவன் கோவில் அடியில் துறைமுக ரீதியில் நடைபெற இருக்கின்றது என்பதை எமது உறவுகள் நன்றாக மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் எங்களுக்கு போராடுவதற்கான ஒரு வழி என்பது இந்த அகிம்சை ரீதியான போராட்டம் அல்லது எங்களுடைய ஜனநாயக ரீதியான போராட்டமாக இருக்கின்றது எனவே தயவு செய்து பதினைந்து ஆண்டுகளாக தெருக்களில் நாங்கள் புலம்பிக் கொண்டிருக்கின்றோம் கண்ணீரும் கம்பளையுமாக எமது உறவுகள் தெருக்களில் நின்று கொண்டிருக்கின்றன இதுவரை நீதி கிடைக்கவில்லை அதாவது உள்நாட்டு பொறிமுறை மூலமாக இலங்கை தமிழ் மக்களுக்கு காணாமல் பாக்கப்பட்ட உறவுகளாக இருந்தால் என்ன சாதாரணமாக வாழுகின்ற மக்களாக இருந்தால் என்ன அவர்களுக்கான நீதியான தீர்வு என்பது கிடைக்காமல் இருக்கின்றது எனவே சர்வதேச பொறிமுறையினூடாக நீதியை கோருகின்ற ஒரு போராட்டமாக இது அமைந்திருக்கின்றது உள்நாட்டு பொறுமுறையில் இருக்கின்ற அத்தனையும் கூட்டப்பட்ட கதவுகளாக இருக்கின்றன அதற்காக நியாயமான நீதியான மனித உரிமையை பாதுகாக்கக்கூடிய ஒரு தீர்வு கிடைக்க முடியாத நிலையில் இருக்கின்றபடியால் இந்த மக்கள் தொடர்ந்தும் போராடுகின்றார்கள் போராடி கொண்டே அவர்கள் இறந்தும் கொண்டிருக்கின்றார்கள் உறவுகளை தேடி போராடுகின்றவர்கள் தங்கள் உயிரையும் வாய்த்து கொண்டிருக்கின்றார்கள் இப்படியான ஒரு சூழ்நிலையில் ஒரு தாய்நாட்டில் அந்த உள்நாட்டு மக்களை வதைப்பது கொள்வது காணாமல் ஆக்குவது என்பது ஒரு மனித பேரவல பேரவலத்தில் உச்சமான ஒரு நிலைப்பாடாக கருதப்படுகின்றது எனவே நாளைய முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் திகதி அன்று திருகோணமலையில் சிவன் கோவில் அடியில் துறைமை முக வீதியில் உள்ள சிவன் கோவில் அடியில் ஒரு கவலை ஈர்ப்பு போராட்டத்தினை நடாத்துவதற்கு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் முடிவெடுத்திருக்கின்றார்கள் அந்த வகையில் மட்டக்களப்பில் அமரநாயகி அவர்களும் அம்பாறையில் செல்வராணி அவர்களும் திருகோணமலையில் செபஸ்டியன் தேவி அவர்களும் இந்த முடிவை எடுத்து இதற்கான தலைமை தாங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் எனவே அவர்கள் உறவுகளை இழந்த அவலத்தோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களது உறவுகளையும் இழந்த அவலத்தை வெளிக்காட்ட வேண்டும் என்று பல்வேறுபட்ட இடர்பாடுகள் மத்தியில் பல்வேறுபட்ட பட்ட மத்தியில் அவர்கள் இதனை செய்து கொண்டிருக்கிறார்கள் எனவே தயவு செய்து நாளைய தினம் இயன்றவரை வரை காணாமலாக்கப்பட்ட உறவுகளாக இருந்தாலும் என்ன அவர்களது உறவுகளில் பங்கு கொள்கின்றவர்களாக இருந்தாலும் என்ன அம்பாறையில் இருந்து பேருந்து மூலமாக செய்வதற்கு அவர்கள் அவர்களுக்கு வேண்டிய போக்குவரத்து உதவிகளை செய்ய வேண்டியிருக்கின்றது அவர்களுக்கு எனவே இயந்த வரைக்கும் அல்லது காணாமலாக்கப்பட்ட உறவுகள் பற்றி கரிசனையில் உள்ள ஒரு தர்ம சிந்தனை உள்ளவர்கள் இந்த உதவிகளை செய்ய வேண்டும் அத்தோடு அங்கு செல்வதற்கு நீங்கள் தாராளமாக உங்களுடைய பங்களிப்பையும் செய்து கொள்ள வேண்டும் அடிமேல் அடியடித்தால் அமியும் நகரம் என்று சொல்வது போன்று எங்களுக்கு தொடர்ந்தும் பதினைந்து வருடங்களாக மறுக்கப்பட்டிருக்கின்ற நீதியை நாங்கள் பெற்றுத்தான் ஆக வேண்டும் அது மாத்திரமல்லாமல் இனியும் காணாமல் ஆக்கப்படுகின்ற படலம் என்பது இந்த நாட்டில் இருக்கக்கூடாது கடந்த காலத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி இல்லை இந்த காலத்தில் காணாமல் ஆக்கப்படு படுகின்ற சூழ்நிலை இருக்கக்கூடாது எதிர்காலத்திலும் இருக்கக்கூடாது என்று கருதப்படுகின்றது அது மாத்திரமல்லாமல் காணாமல் ஆக்கப்படுவதை தடுப்பதற்காக கட்டாயமாக ஒரு சர்வதேச ரீதியான ஒரு கண்காணிப்பு ஒரு முறைமை கண்காணிப்பு ஒரு சிஸ்டம் இருக்க வேண்டும் இங்கு என்று எதிர்பார்க்கப்படுகிறது எனவே சர்வதேச ரீதியாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்கின்றவர்கள் மனித உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் இனியும் மனித உரிமை மீறப்படக்கூடாது என்று கருதுகின்றவர்கள் கட்டாயமாக நாளைய தினத்தில் எமது மக்கள் கண்ணீரும் கம்பளையுமாக அவர்கள் நடாத்துகின்ற அந்த அகிம்சை ரீதியான போராட்டத்தின் மூலமாக உலக கண்கள் அகலமாக திறக்க வேண்டும் அதன் மூலமாக அவர்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் சொல்லுகின்றேன் நாளைய தினம் நாளைய தினம் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திருகோணமலையில் சிவன் கோவல் கோவில் அடி ஆஹ் துறைமுக வீதியில் இந்த ஆர்ப்பாட்டம் அல்லது கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற இருக்கின்றபடியால் தலைவிகள் இதற்கு தலைமை தாங்கி செல்கின்ற தலைமைகளுக்கு சிரமங்களை கொடுக்காமல் கூடுதலான வரையில் உங்களுடைய பங்களி பங்களிப்பை செய்ய வேண்டும் அதிலும் திருவோணமலை மாவட்டத்தில் இது நடக்கின்றபடியால் திருவோணமலையைச் சேர்ந்த அந்த எங்களது உறவுகள் கூடுதலானவர்களை அந்த போராட்டத்தில் கலந்து கொள்வதற்கு வகை செய்ய வேண்டும் இந்த இதற்கு தலைமையாக தாங்குகின்ற தலைமைகள் மிகவும் சிரமத்தின் மத்தியில் தான் இந்த போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் மறந்துவிடக் கூடாது மீண்டும் மீண்டும் உங்களோட அன்பாகவும் பண்பாகவும் தாழ்மையாகவும் கௌரவமாகவும் கேட்டுக்கொள்வது என்னவென்றால் நாளைய தின சர்வதேச ஆக்கப்பட்ட தினத்தில் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர்கள் திருகோணமலையில் சிவன் கோவில் அடியில் நடைபெறுகின்ற அந்த போராட்டத்திற்கு உங்களால் ஆன அனைத்து தார்மீக பொறுப்புகளையும் சுமந்து அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று மிக உருக்கமாக உங்களை கேட்டுக் கொள்கின்றேன் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் நாங்கள் இதில் விட்டால் மறக்க செய்ய வேண்டும் காலத்தை இழுத்தடித்து இந்த விடயத்தை மக்கள் இருந்து அகற்ற வேண்டும் என்று சிந்திக்கின்றவர்களுக்கு நீங்கள் சோர்ந்து போகின்ற போது அவர்களுக்கு வெற்றியாக அமைந்துவிடும் இது மறுபடியும் நீங்கள் கவனிக்க வேண்டும் காணாமல் ஆக்கப்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக பெருமே ரெண்டு லட்சம் ரூபாயை கொடுத்து அதாவது ஒரு உயிருக்கு அவர்கள் மதிப்பிடுகின்ற பெருமதி ரெண்டு லட்சம் ரூபாய் இந்த ரூபாய்களை கொடுத்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய கோவைகளை மூடிவிடுவதற்கும் கூட முயற்சிகள் நடைபெறுகின்றன எனவே சாதாரணமாக ஆக்கப்பட்ட தமிழ் உறவுகளுக்கு இந்த பெருமதி தீர்மானிக்கப்படுகிறது வெட்கத்தேடான விடயம் இருந்தாலும் இந்த விடயம் பற்றி அறிவுபூர்வமாக சிந்திக்காதவர்கள் அதனையும் கையொப்பம் விட்டு பெறுகின்ற ஒரு சூழ்நிலை காணப்படும் என்றால் மொத்தத்தில் நாட்டு மக்களை வறுமைக்குள் தள்ளிவிட்டு இருக்கின்றார்கள் சாப்பிடுவதற்கு கூட வசதி இல்லாமல் காணாமல் ஆக்கப்பட்ட கொடுத்தால் அவர்கள் அடங்கி விடுவார்கள் என்று நினைத்தாலும் கூட எங்களுடைய சகோதரிகள் மற்றும் சகோதரர்கள் தந்தைமார்கள் இப்படியான எடுபடி வேலைகளுக்கு பலியாக மாட்டார்கள் அவர்கள் கேட்பதெல்லாம் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தான் கேட்கின்றார்கள் ஒழிய இரண்டு லட்சம் ஒரு லட்சம் ரூபாய் காசுகளை எடுத்துக்கொண்டு அவர்கள் வாழாது வாயை மூடி கொண்டிருப்பதற்கு அவர்கள் விரும்பவில்லை என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்